சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவாக இருக்கிறவங்க தான் சாய் ருத்து அவர்கள். ஒரு சில சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய வெப் சீரிஸ் பண்ணியிருக்காங்க. ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு ஆள் தான் இவங்க. ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதாவது அவங்களுக்கு ஏதோ உடம்பு முடியல, அதை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. என்னோடய ஸ்டோரிஸ், என்னோடய போஸ்ட் எல்லாம் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், என்னால் இப்போ வந்து முடியல. பட் ஆனால் வந்துட்டு நம்ம லைஃப்பில் அது வேணும், இது வேணும், அதை சேர்க்கணும், இது சேர்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருக்கோம். பட் ஆனால் நம்ம லைஃப் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முக்கியமாக உங்களுடைய ஹெல்த்தை வந்து நல்லபடியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் விரும்பின வாழ்க்கை உங்ககிட்ட வந்து கிடைக்கும். அதனால் எல்லாருமே அவங்க அவங்களுடைய ஹெல்த்தை வந்து நல்லபடியாக பார்த்துக்கோங்க, அதில் ரொம்பவே டேக் கேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அழுதுகிட்டே வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறவங்க எல்லாரையுமே வந்து கொஞ்சம் கலங்க தான் வச்சுருக்கு. அண்ட் அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு சீக்கிரமே நீங்கள் வந்து ரெக்கவர் ஆகி வாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ப்ரேயர்ஸ், பிளெஸிங்ஸ் எல்லாத்தையும் வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.